பழனி பட்டியல் ஒரு புதிய உதயம் ராயல் ஹோம்ஸ் எழில்மிகு தோற்றத்துடன் வீட்டுமனைகள் விற்பனைக்கு எங்களின் சிறப்பு அம்சங்கள் பாதுகாப்பான காம்பவுண்ட் சுவர்கள் தரமான தாசாலைகள் அழகிய மின் விளக்குகள் சிசிடிவி கேமரா வசதி ராயல் ஹோம்ஸ் சுற்றிலும் ஜி ரிப்ஸ் ரேணுகாதேவி உள்ளிட்ட பள்ளிகள் பழனியாண்டவர் மகளிர் கல்லூரி வங்கிகள் உள்ளது மேலும் வங்கிக் கடன் வசதி செய்து தரப்படும் லயன் கே மணிமுத்து நயன் டபுள் ஃபோர் டூ ஜீரோ டூ செவன் டபுள் ஃபைவ் செவன் லயன் ஜே விக்டர் நயன் செவன் ஒன் ஃபைவ் ஜீரோ ஒன் எயிட் ஃபைவ் ஜீரோ ஃபோர் god Bye. Mm -hmm. ும்ழுதல் அதனினும் இனிதே அறிவினர் சேர்தல் அதனினும் மினிதே அறிவுள்ளோரை கனவிடும் கனவிடும் தானே என்றும் புதியதே மரணத்தை கொண்டாட்டம்